Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi. நான் ஷர்மிளா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது துளசி பூஜை. நம்ம வீட்டில் செல்வம் பெருகிறதுக்கும் மன நிம்மதியோடு இருக்கிறதுக்கும் இந்த ஒரு பூஜை ரொம்ப ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள். இந்த பூஜை எப்போல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் பௌர்ணமி நாட்களில் செய்யலாம். சாதாரண நாட்களில் எப்படி செய்கிறது, வெள்ளி செவ்வாய் பௌர்ணமி இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸில் எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்னு உங்கள்கிட்ட நான் காட்டியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துளசி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான இதழ்ங்க. மருத்துவத்துக்கும் சரி ஆன்மீகத்துலேயும் சரி. பிரம்மா விஷ்ணு சிவன் இவங்க 3 பேரும் ஒரே இடத்துல வாசம் பண்ணுறது துளசி செடின்னு சொல்லுவாங்க. அந்த துளசி செடியோட வேர் பகுதி பிரம்மானும் மண்ணும் வேரும் சேர்ந்து ஒரு இடம் சேரு பார்த்திங்களா, ஜாயிண்ட் ஆகிற இடம், அதை விஷ்ணு பெருமானும், இதழ் எல்லாத்தையும் வந்து சிவபெருமானும் சொல்லுவாங்க. விஷ்ணு பகவான் எங்கே வாசம் பண்ணுறாரோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாரும் வாசம் பண்ணுவாங்க. இவ்வளோ சிறப்பான துளசி தாயாரை நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல துளசி செடி வைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து இந்த மாடம்ன்றதை அமைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அதனால் என்ன பாட் உங்களுக்கு கிடைக்குதோ அதில் அழகாக வந்து துளசி வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருங்க. தினமும் தண்ணீர் விடுவோம் பார்த்திங்களா, நம்ம பூஜை அறையில் வைக்கிற பஞ்சபாத்திரத்தில் வைக்கிற நீரை வந்து தினமும் காலையில் துளசி செடிக்கு விட்டுட்டு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். வீட்டில் எப்போல்லாம் நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அந்த நேரம் துளசி செடிக்கும் நீங்கள் தீபதூப ஆர்த்தி காட்டுங்க. ஸ்பெஷலாக எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் இப்போ டீட்டெயில்டாக காட்டுறேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வெள்ளி இந்த நாட்களில் வந்து ஸ்பெஷலாகவே பூஜை பண்ணுவேன். இல்லைன்னா அந்த பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் செய்கிற பூஜையை வந்து செய்வேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு விருப்பம் இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. முதல்ல துளசி அந்த மாடத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தமான தண்ணீர் விட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் கலந்த தண்ணீரில் வந்து ஒரு துணி சுத்தமாக இதுக்குன்னே தனியாக துணி வச்சுக்கோங்க. அந்த துணி வச்சு மாடத்தை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் குங்குமம் மாடத்தில் வைக்கிறது கணக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதழில் வைக்கும்போது 16 எண்ணிக்கையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் வந்து தண்ணீர் விடுறது முன்னையே தண்ணீர் விட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ நம்ம பூஜைக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வைக்க போகிறோம். நீங்கள் நார்மலாக இப்போ பௌர்ணமிக்கு நான் துளசி பூஜை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ரெகுலராக பண்ணுறீங்க அப்படின்னா அவ்வளோதான். நீங்கள் கீழே குட்டியாக ஒரு கோலம் போட்டு விளக்கு ஏற்றி தீபதூப ஆர்த்தி காட்டிட்டு நெய்வேத்தியம் வச்சு முடிச்சிடலாம். இது தினமும் செய்யக்கூடியது. செவ்வாய் வெள்ளிக்குமே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். செவ்வாய் வெள்ளிக்கு ஸ்பெஷலாக வந்து வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், ஏதாவது நெய்வேத்தியம், சக்கரை பொங்கல், அந்த மாதிரி கேசரி இந்த மாதிரி வச்சு படைக்கலாம். பௌர்ணமி அன்னைக்கு நான் பண்ண பூஜையை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். பொதுவாகவே பெருமாள் மகாலட்சுமி தாயாரோட சொரூபமே துளசி தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பெருமாள் மகாலட்சுமி தாயாரோட விக்கிரகமும் இதில் வந்து வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணன்றதை டீட்டெயிலாக பாருங்கள். நம்ம எப்போவுமே டெய்லி துளசி மாடத்துக்கு மரியாதையோடையும் முழு பக்தியோடையும் ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து துளசி மாடம் மாதிரியே ஒரு அச்சு இருந்தது, ஸ்டென்சில் இருந்தது. அக்கா இப்போ ஊருக்கு போயிருந்தனால அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த துளசி மாடம் மாதிரியே இருக்க ஸ்டென்சில் வச்சு கோலம் போட்டுக்கிட்டேன். இந்த கோலம் போடுறதுக்கு அரிசி மாவை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அரிசி ஊற வச்சு அதை அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. கோலம் போடுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. குட்டியாக தானே கோலம் போடுறோம், ஸோ அதனால் ரொம்ப நாளைக்கு வரும். எறும்புங்களுக்கு உணவளித்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் அமர வைக்க போகிறேன். அதனால் ஒரு சின்னதாக ஒரு மனை வச்சு அது மேலே வந்து பெருமாள் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரையும் வந்து அமர வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான மங்கள பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வச்சு தான் பூஜை பண்ணணுமானா கட்டாயம் கிடையாது. நீங்கள் மகாலட்சுமி தாயார் விக்கிரகம் இருந்தால் வைங்க, இல்லைன்னா அதுவுமே நீங்கள் தேவையில்லை. சிம்பிளாக அந்த கோலம் போட்டு அதுக்கு மேலே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி தீபதூபம் காட்டலாம். அதுதான் முறைப்படி செய்கிறது. இது என்னுடைய ஆசைக்காக, என்னுடைய விருப்பத்துக்காக மகாலட்சுமி தாயாருக்காக பூஜை பண்ண போகிறோம். அதனால் அவங்களுக்கு பிடிச்சமான பொருள் எல்லாம் வச்சு பண்ணலான்னு ஒரு ஆசையில் நான் பண்ணேன்.
இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. முக்கியமாக நீங்கள் மஞ்சள் குங்குமம் அந்த இடத்துல வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நான் மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுவேன்னா, பூஜை வீட்டில் பண்ணும்போது இந்த மங்கள பொருட்கள் எல்லாமே இதே மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சு தான் நான் வந்து பூஜை பண்ணுவேன். அதனால் அதை அப்படியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து துளசிக்கிட்டேயும் வச்சு நான் அப்படியே இது பௌர்ணமி அன்னைக்கு ஸ்பெஷலாக பண்ணலாம் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். சால கிராமங்கள், அதே மாதிரி கோமதி சக்கரம், சங்கு இதெல்லாம் வச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி பூஜைகள் பண்ணும்போது குத்து விளக்கு இருந்தாலும் நீங்கள் ஏற்றிக்கலாம். உங்கள்கிட்ட உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி எப்படி உங்கள்கிட்ட என்ன மாதிரி வச்சு பூஜை பண்ணணும் உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி நீங்கள் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக நீங்கள் வந்து வெறும் அந்த கோலத்துக்கு கீழே ஒரு விளக்கு ஏற்றி தீபதூப ஆர்த்தி காட்டி நைவேத்தியம் வச்சு சிம்பிளாக முடிச்சிடலாம். இந்த மாதிரியும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னு தோணுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். ஒரு குட்டியாக ஒரு சின்னதாக ஒரு வெள்ளி விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அதில் நெய் விட்டு இப்போ வந்து அதுக்கு தீப தூப ஆர்த்தி காட்டிகிட்ருக்கேன். அகர்பத்தி, சாம்பிராணி, அதுக்கப்புறம் நெய் தீப ஆர்த்தி இதெல்லாம் காட்டிட்டு நம்ம வந்து என்ன படிக்கலாம், என்ன மந்திரம் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் குரோமில் போட்டிங்கன்னா துளசி அஸ்தோத்திரம்னு இருக்கும். அதை அப்படியே வாசித்துக்கிட்டே நீங்கள் குங்குமம் அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா துளசி 108 போற்றின்னு போட்டிங்கனாலும் உங்களுக்கு வரும். லக்ஷ்மி 108 போற்றி போட்டு நீங்கள் குங்கும அர்ச்சனையும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மந்திரமே நான் வந்து சொல்கிறேன். நம துளசி கல்யாணி நமோ விஷ்ணு பிரியே சுபே நமோ மோக்ஷ பிரதே தேவி நம சம்பத் பிரதாயினி அப்படின்ற ஒரு மந்திரம் இருக்குது. இதை 9 முறை சொல்லிவிட்டு நீங்கள் குங்கும அர்ச்சனை பண்ணலாம். இப்போ உங்களுக்கு மாடம் கொஞ்சம் உயரமாக இருக்குது, சுற்றி வர இடம் இருக்குன்னா இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் 3 தடவை சுற்றி வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு செல்வ வளம் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணம் வர வேண்டிய இடத்துலேருந்து வரும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு நிறைய பேர் வந்து செல்வ வளம்னோடனே அப்படியே கோடிக்கணக்கில் கொட்டுமா அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கட்டாயம் கிடைக்கும். நீங்கள் உழைக்கணும், அதுக்கேற்ற பலன் அனுபவிப்பீங்க. அதே மாதிரி இப்போ எவ்வளவோ வேலை செய்வோம், ஆனால் அதுக்கேற்ற பலனே இருக்காது. இந்த மாதிரி பூஜைகள் நமக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இதை செஞ்சுட்டே வாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தவறாமல் பண்ணுங்கள். ரெகுலராகவே இந்த பூஜைகள் பண்ணுங்கள். பௌர்ணமி அன்னைக்கு ஸ்பெஷலாக உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சு பண்ணுங்கள். என்கிட்ட அன்றைக்கி திராட்சை இருந்தது, அதனால் திராட்சையை மட்டும் வச்சு பூஜை பண்ணி சிறப்பாக கம்ப்ளீட் பண்ணேன்.
எனக்கு வந்து மன நிறைவாக இருந்தது. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒரு பூஜை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன நிறைவு. அதே மாதிரி எனக்கு இந்த பூஜைகள் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பலன் என்னென்னா மன நிம்மதி. வீட்டில் வந்து பிரச்சனை இல்லாமல் ஒரு நிம்மதியான சூழல் வருங்க இந்த பூஜைகள் பண்ணுறது மூலமாக. அதே மாதிரி என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பீரியட்ஸ் டயத்தில் மட்டும் துளசி செடிக்கிட்ட நீங்கள் போக வேண்டாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாகவே பார்த்தீங்கன்னா பாடி ஹீட்டாக இருக்கும். இந்த பீரியட்ஸ் டைமில் இன்னுமே பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம துளசி பக்கத்தில் போகும்போது துளசி வாடி போயிடும். துளசின்னு இல்லை, மற்ற செடிகளுமே அந்த மாதிரி தான். ஆனால் துளசிக்கு வந்து ரொம்பவே சென்சிட்டிவான ஒரு செடி வகை அது. அதனால ரொம்பவே அது வெயில் படாத இடத்துல வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே ரொம்ப அடிக்கிற வெயிலில் வச்சிங்கன்னா வாடி போயிடும். ஓரளவுக்கு வெயில் இருக்க இடத்துல வைங்க. நீங்களுமே வந்து ஹீட்டான பாடியோட பக்கத்தில் போகாதீங்க. ஐ மீன் பீரியட்ஸ் டைமில் அந்த மாதிரி போக வேண்டாம். அதே மாதிரி இந்த துளசி மாடத்தை நம்ம எங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி மூலை, ஈசானி மூலை, அதே மாதிரி வாசப்படிக்கு நேராக, இல்லைன்னா கொல்லப்புறம், அந்த மாதிரி எங்கேனாலும் வைக்கலாம். வீட்டில் கெஸ்ட்டு வராங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு நம்ம துளசி செடியை பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வர்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், அவங்க நெகட்டிவான தாட்ஸோடு வந்தால் கூட அதெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும், துளசி செடியே அப்சர்வ் பண்ணிக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பிரம்மா விஷ்ணு சிவபெருமான் அவங்களுடைய சொரூபம் தான் அது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த பவர் கண்டிப்பாக துளசி செடிக்கு இருக்குது. ஏதாவது கோவிலில் அந்த மாதிரி ஒரு நல்ல இடங்கள்ல வாங்குங்க. துளசி செடியை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வீட்டிலனா அந்த துளசி செடி வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்துக்கும் சரி, நம்மளுடைய செல்வ வளம், நம்மளுடைய மன நிம்மதி எல்லாத்துக்குமே வந்து துளசி செடி ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பூஜை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை நீடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தரித்திரம் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகணும் அப்படின்னா இந்த பூஜை செஞ்சுட்டு வாங்க. துளசிக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது தாம்பூலம் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு ப்ளவுஸ் பிட்டு, தாலி, அந்த மாதிரி தாம்பூலம் கொடுப்போம் இல்லையா சுமங்கலிக்கு, அந்த மாதிரி நீங்கள் அதுவுமே வச்சு கொடுக்கலாம். இதை பூஜை பண்ணிவிட்டு அதை யாருக்காவது நீங்கள் தானம் கொடுக்கலாம். இந்த குங்கும அர்ச்சனையெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த குங்குமத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி அதை நெத்திலையும் வகுடில் தாலியில் வச்சுக்கோங்க. இல்லை வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு லேடிஸ் வராங்கன்னா அவங்களுக்கு குங்கும தானம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜையை தவறாமல் டெய்லி பண்ணுங்கள். காலையில் எந்திரிச்சோன்னே வாசலில் எப்படி கோலம் போடுறோமோ அதே மாதிரி துளசி மாடத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு கோலம் போட்டுருங்க. காலையிலே சாமிக்கு எப்படி விளக்கேற்றி சுவாமி கும்பிட்றோமோ அதே மாதிரி இங்கே ஒரு சின்னதாக ஒரு விளக்கு, வீட்டில் சுவாமி ரூமில் எப்படி தீபதூபம் காட்டுறோம் அதே மாதிரி துளசி செடிக்கும் காட்டிட்டு நீங்கள் பூஜை பண்ணிக்கோங்க. காலையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நான் ஆஃபீஸ் போகணும், வேலை இருக்குது, நாங்கள் ஈவினிங் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். டெய்லி மறக்காமல் வந்து வீட்டில் எப்படி பூஜை பண்ணுறீங்களோ அதே மாதிரி துளசி மாடத்துக்கும் நீங்கள் பூஜை பண்ணுறது அவ்வளோ நல்லதுங்க. இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.
வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.